பரசுராம அவதாரம் பகவான் விஷ்ணுடைய ஆறாவது அவதாரம். இவர் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக பிறந்தார். தாயிற்சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி வாழ்ந்து வந்தார். பரசு அப்படின்னா கோடாரி அப்படின்னு பொருள். சிவபெருமானிடமிருந்து கடும் தவம் செய்து இந்த கோடாரியை பரசுராமர் வாங்கினார். அதனால தான் இவருக்கு பரசுராமர் அப்படிங்கிற பெயர் வந்தது. அதர்மம் ஓங்கும் போது தர்மத்தை நிலைநாட்டவும் சாதுக்களை காக்கவும் பாவிகளை அழிக்கவும் எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் நம்மளுடைய பரசுராம அவதாரம். இந்த பரசுராமர் ஆறாவது அவதாரமாக இருந்து ஐந்தாவது அவதாரமாக இருந்த வாமனருக்காக கோயில் கட்டியிருக்கிறாரு. அவர் கட்டின கோவில் இது நம்மளோட திருக்காட்கரை 67வது திவ்ய தேசம். காட்கரையப்ப பெருமாளே நமக. இங்கே சிறிய மேனியா இருக்கக்கூடிய வாமன பெருமாளை பிரதிஷ்டை செஞ்சு இந்த கோயிலை நம்மளோட பரசுராமர் கட்டியிருக்கிறாரு. இந்த பரசுராமர் கட்டின இந்த திருக்காட்கரை திவ்ய தேசத்தை தரிசித்து அனைவரும் அருள் பெறுக. ஓம் நமோ நாராயணா. இந்த தேசத்தை பற்றி தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து 67வது திவ்ய தேசத்தை பார்க்கணும். ஓம் நமோ நாராயணாய.